Sudama Dwarka நவத்வாரகா வரிசையில இது அஞ்சாவது Dwarka. மூல துவாரகால துவாரகாதீசரை சேவிச்சுட்டு நாங்க சுதாமா துவாரகாவை நோக்கி கிளம்பினோம். மூல துவாரகாலேருந்து சுதாமா Dwarka 50 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா போர்பந்தர்லயே இந்த சுதாமா Dwarka இருக்கு. சுதாமா அல்லது Kuchelan, இந்த கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். Krishna ரும் சுதாமாவும் சாந்தீபனி ஆசிரமத்துல ஒன்னா படிக்கிறாங்க. படிச்சு முடிச்ச உடனே Krishna மதுராலேருந்து கிளம்பி துவாரகையை நிர்மாணிச்சு பெரிய ராஜ்யத்தை உருவாக்குறார். சுதாமா அவரோட ஊருக்கு திரும்பி போய் அங்க இருக்கார். அவரோட மனைவி பேர் சுசீலா அப்படின்னு அவருக்கு 27 குழந்தைங்க இருந்ததாகவும் புராணம் சொல்றது. சுதாமா அல்லது Kuchelan ரொம்ப ஏழ்மையில இருந்ததால அவரோட மனைவியான சுசீலா Krishna கிட்ட போய் உதவி கேட்க சொல்றாங்க. முதல்ல தயங்கினாலும் Krishna ரை போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையில Kuchelan துவாரகைக்கு போக ஒத்துக்கிறார். வெறும் கையோட போய் பார்க்க கூடாதுன்னு அவரோட மனைவியான சுசீலா தன்னோட புடவைய கிழிச்சு அதுல 3 புடி அவல் கட்டி Kuchelan கிட்ட கொடுத்து அனுப்புறாங்க. துவாரகை வந்தடைஞ்ச Kuchelan Krishna ரை பார்க்கணும்னு சொல்ல வாயில் காப்போன் அவரை உள்ள விடல. அவரோட ஏழ்மையான நிலைமைய பார்த்து அவர் எப்படி Krishna ரோட நண்பனா இருக்க முடியும்னு அவரை உள்ள அனுமதிக்க மறுக்கிறாங்க. ஆனா அவரோட குரலை கேட்டு உள்ளேந்து வெறும் காலோட Krishna ஓடி வந்து குசேலரை கட்டி அணைச்சு தன்னோட அரண்மனைக்கு அவரை கூட்டிட்டு போறார். Krishna ரோட மனைவியான ருக்மணியும் சத்யபாமாவும் அவருக்கு சாமரம் வீச Krishna நடந்து வந்த தன்னோட நண்பனோட பாதங்களை பாலாலையும் நீராலையும் அலம்பி தன்னோட அங்க வஸ்திரத்தால துடைக்கிறார். அதை பார்த்து Kuchelan ரொம்ப கூச்சப்படுறார். அவரை கட்டி அணைச்சிக்கிற Krishna தனக்கு சுசீலா எதுவும் கொடுத்து அனுப்பலையா என அன்போட கேட்கிறார். வெக்கப்பட்டு இருந்தாலும் சுசீலா கொடுத்த அவல் மூட்டைய Krishna கிட்ட Kuchelan கொடுக்கிறார். அதுல இருந்து 2 புடி அவல் சாப்பிடுற வரைக்கும் பொறுமையா இருந்த ருக்மணி 3வது புடி அவளை Krishna சாப்பிட வந்த உடனே அவரோட கையை பிடிச்சிக்கிறார். அந்த அளவு பக்தியோட சுசீலா கொடுத்த அந்த 2 அவல் புடிக்கு துவாரகையவே ஈடா கொடுத்தாலும் ஈடாகாது அப்படின்னு ருக்மணிக்கு தெரியும். அன்னைக்கு அக்ஷய திருதியை தினம். அன்னைக்கு நாம யாருக்காவது ஏதாவது கொடுத்தோம் அப்படின்னா அது பல மடங்கா விருத்தியாகும் அப்படின்னு நம்பிக்கை. Krishna குசேலரை தன்னோட அரண்மனையில தங்க வச்சு அவருக்கு வேண்டிய ராஜ உபசாரங்கள் செய்கிறார். Krishna கிட்ட எந்த உதவியும் கேட்க கூச்சப்பட்டுக்கிட்டு Kuchelan கிளம்புற நாள் வந்த உடனே எதுவும் சொல்லாம கிளம்பிடுறார்.
திரும்பவும் தன்னோட ஊருக்கு வந்து பார்த்த போது குடிசையா இருந்த அவரோட வீடு அரண்மனையாவும் அவரோட மனைவி பட்டு நகைகளோட இருக்கிறதையும் அவரோட பசங்க பட்டு பீதாம்பரத்துல ஜொலி பாக்குறார். Krishna ரோட மகிமையை உணர்ந்த சுதாமா அவர் மேல இன்னும் பக்தியும் அன்பும் இன்னும் பல மடங்கா ஆறுது. சுசீலாவும் குசேலரும் இந்த பிறவி முடிஞ்ச உடனே மோட்சம் அடைஞ்சதா புராணங்கள் சொல்றது. இந்த ஊரை முன்னாடி சுதாமாபுரி அப்படின்னு அழைச்சாங்கன்னு தலபுராணம் சொல்லுது. இந்த கோவில்ல ருக்மணியோட Krishna ரும் சுசீலாவோட குசேலரும் காட்சி தராங்க. அது தவிர குசேலரோட பாதங்களை Krishna அலம்புற அந்த படம் எல்லா இடத்துலயுமே இருக்கு. இங்க விநாயகருக்கு ஒரு சன்னதியும் ஆஞ்சநேயரோட சன்னதியும் சிவனோட சன்னதியும் இருக்கு. அது தவிர சுதாமா குண்ட் அப்படிங்கிற ஒரு சின்ன நடவாவி இருக்கு. இங்க சுதாமாவும் Krishna ரும் கட்டி அணைச்சிக்கிற ஒரு அழகான சிலை இருக்கு. பார்க்கவே ரொம்ப அற்புதமா இருக்கு. அது தவிர இந்த கோயில்ல இருக்க இன்னொரு சிறப்பு இங்க இருக்க பசில் அல்லது மேஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு லாக் சௌராசியா அப்படின்னு சொல்றாங்க. இங்கிலீஷ்ல இதுக்கு மேஸ் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ்ல அதுக்கு ஈக்குவலண்டா புதிர் பாதை அப்படின்னு சொல்லலாம். நம்ம இந்து கலாச்சாரத்துல ஒரு நம்பிக்கை இருக்கு, நம்ம 84 லட்சம் பிறப்பு எடுத்தா மோட்சத்தை அடையலாம்னு சொல்லிட்டு அதை இங்க உருவகமா வச்சிருக்காங்க. இது உள்ள போய் நாம வெளியே வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இனிமே பிறவி இருக்காது அப்படின்னு நம்பிக்கை. இது உள்ள போய் வெளியே வரத்துக்கு எல்லாருமே முயற்சி பண்ணாங்க. நாங்களும் முயற்சி செஞ்சோம், வெளியவும் வந்தோம். இந்த கோயிலை ஒயிட் மார்பிள்ல கட்டியிருக்காங்க. இந்த கோயிலை 19ஆம் நூற்றாண்டு ஆரம்ப காலத்துல கட்டியிருக்காங்க. இந்த கோயில் ராஜஸ்தானை சேர்ந்த சத்திரிய வம்சத்தவர்களுக்கு ரொம்ப முக்கியமான கோயிலா கருதப்படுது. சுதாமாவுக்கு மோட்சம் கொடுத்த Krishna நம்மளுக்கும் மோட்சத்தை கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு அங்கேருந்து நாங்க கிளம்பினோம்.